தாய்மார்களே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒருங்கிணைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் TR Balu அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் சேகர் பாபு அவர்களே, மாசு அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நம்முடைய தோழமை கட்சிகளுடைய தலைவர்களே, வருகை தர இருக்கக்கூடிய தலைவர்களே, உங்கள் எல்லோருக்கும் முதலில் அன்பான வணக்கத்தை தெரிவித்து, ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்கன்னு எல்லாரும் கூப்பிட்டாச்சு. இங்கே வந்து இடம் பத்தல, வெளியில ரோட்ல எங்கே பார்த்தாலும் ஜனங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒரே நெரிசல்ல, ஒரே நெருக்கத்தில் இருக்கிறீங்க, ஒரே புழுக்கமாக இருக்கும். இந்த புழுக்கத்தை காட்டிலும் நாடு ரொம்ப புழுக்கமாக இருக்கு, மோசமான புழுக்கத்தில் இருக்குது. இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் ஆணவத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டம், எதேச்சாரத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டம், திமிர் பிடித்தவர்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஒரு அமைச்சர் சொல்லுகிறார், நீங்கள் வரி கொடுத்தால் அதற்காக நிதி கேட்பது சரியல்ல, அது அற்பத்தனம் அப்படிங்கிறார். அற்பத்தனங்கிறார் ஒரு மத்திய மந்திரி சொல்றது. நீங்க வரி கொடுத்துட்டு நிதி கேட்டா அற்பத்தனம் அப்படிங்கிறார். நம்ம என்ன சொல்றோம்னா, நீ இந்த மாதிரி சொல்றது அயோக்கியத்தனம்னு நம்ம சொல்றோம். அது அற்பத்தனம்னா நீ சொல்றது அயோக்கியத்தனம் அப்படிங்கிற. அப்புறம் கல்வி மந்திரி, அவருக்காக தான் இந்த ஸ்பெஷல் ஏற்பாடு, இந்த கூட்டம். உண்மையிலேயே இந்த மாதிரி இந்த கல்வி மந்திரி மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அவர் பேரு தர்மேந்திரா, பேர்ல தர்மம் இருக்கும். ரெண்டு கண்ணும் இல்லாதவனுக்கு அம்மா செந்தாமரை கண்ணுன்னு பேர் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பேரு தர்மேந்திரா. எந்த தர்மமும் கிடையாது. அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டிற்கு 2152 கோடி ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும், ஆனால் கொடுக்க முடியாது. ஏன்னா நீ இந்திய ஏற்கல, நாங்கள் கொண்டு வந்திருக்கிற ஒரு அயோக்கியத்தனமான தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் தமிழ்நாட்டில் ஏற்கல, ஆகவே உங்களுக்கு நிதி கொடுக்க முடியாது அப்படிங்கிறார்.
தமிழ்நாட்டு மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, அந்த தர்மேந்திரா பார்த்து ஏன்டா இது ஒப்பம் விட்டு பணமாடான்னு கேட்கறாங்க. வேற ஒன்றும் கேட்கல. இது ஒப்பம் விட்டு பணமா? அரசு பணம் எங்களுக்கு வர வேண்டிய பணம். கல்வி அமைச்சர் அறிக்கை கொடுத்துருக்காரு, முதலமைச்சர் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. எங்களுடைய உரிமையை தான் கேட்கிறோமே தவிர உன்கிட்ட யாசம்லாம் கேட்கல. பணத்தை கொடுப்போம் அப்படின்னா கொடுக்க முடியாது அப்படிங்கிறார். இப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்றது மட்டுமல்ல, சட்டத்துல இடம் இல்லைங்கிறார். அதான் பைத்தியகரத்தனமா இருக்குது. எந்த அரசியலமைப்பு சட்டத்துல மும்மொழியை ஏற்காத மாநிலங்களுக்கு நிதி கொடுக்க கூடாது என்று எந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குன்னு தெரியல. ஒண்ணு சட்டத்தை ஒழுங்கா படிச்சுட்டாவது பேசணும். சட்டத்தையே படிக்காம இவன் சொல்றதெல்லாம் சட்டம், நான் சொல்றதெல்லாம் சட்டம், அதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் என்ன முட்டாள் என்று கருதுகிறார்களா என்று தெரியவில்லை. ஏற்கனவே பேசினவங்களாம் சொன்னாங்க. 1965ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியாது, மோடிக்கு தெரியாது, தர்மேந்திராவுக்கு தெரியாது, அந்த கட்சிக்கே தெரியாது, அந்த அமைச்சர்களுக்கு தெரியாது. 1965ஆம் ஆண்டு என்ன நடைபெற்றது என்பது தெரியாது. அன்றைக்கு இந்தி வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டது. நாடு பூரா காங்கிரஸ் ஆண்ட காலம் அது. தமிழ்நாட்டிலும் அப்பொழுது காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி இருந்தது. மரியாதைக்குரிய பக்தவச்சலம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். இந்தி திணிக்கப்பட்ட பொழுது அது எதிர்த்து தமிழ்நாடு, குறிப்பாக மாணவர்கள், உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள், அன்னைக்கு மேல்நிலைப்பள்ளி கிடையாது, உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் போராடினார்கள். பல மாணவர்கள் தங்களின் உடல் மீது பெட்ரோலை விட்டு ஊற்றி தீ வைத்துக் கொண்டு வீர மரணமடைந்தார்கள். போலீஸ் தடியடியெல்லாம் நடத்தப்பட்டது, துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது, பலர் இறந்து போனார்கள். கடுமையான அடக்குமுறைகளை மேற்கொண்ட பொழுதும் அந்த போராட்டம் தீவிரமடைந்தது. இன்னைக்கு உதாரணமா ரயில் நிலையத்துல பாத்தீங்கன்னா மேல சென்னைன்னு சென்னை எழும்பூர் அப்படின்னு தமிழ்ல எழுதியிருக்கும், தமிழ்ல எழுதியிருக்கும், மேல இருக்கும். ஏற்கனவே மேல இருக்காது, 65க்கு முன்னாடி மேல இருக்காது, மேல ஹிந்தி தான் இருக்கும். அது தமிழ்நாடு பூரா நடைபெற்ற போராட்டம் இந்தி எழுத்துக்கள்லாம் அழிக்கப்பட்டது. அஞ்சல் நிலையங்கள்ல, ரயில் நிலையங்கள்ல எல்லாம் அழிக்கப்பட்டு சில மாதங்கள், சில மணி நேரம் அல்ல, சில நாட்கள் அல்ல, சில மாதங்கள் தமிழ்நாடு ஸ்தம்பித்து செயல்பட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது, ஸ்தம்பித்து போனது. முன்னோர்களுக்கு இவையெல்லாம் நன்றாக தெரியும். அன்றைக்கு ஒன்றியத்தில் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு ஜனநாயகத்தில் நம்பிக்கை உடையவர் என்கிற முறையில் தமிழ்நாட்டு மக்களுடைய மாணவருடைய போராட்டத்திற்கு மதிப்பளித்து அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இந்தி பேசாத மாநிலங்களில் விரும்புகிற வரையில் இந்தி திணிக்கப்பட மாட்டாது என்கிற உறுதிமொழி அளித்தார். அதற்கு பிறகுதான் அந்த போராட்டம் நின்றது. இதுதான் வரலாறு. இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடி ஆகட்டும் அல்லது அவருடைய சகாக்கள் ஆகட்டும், அவர் பிரதமர்லாம் கிடையாது, அவர் வந்து மா மன்னர். நரேந்திர மோடி வந்து நாட்டினுடைய மா மன்னர். அவங்க மந்திரி எல்லாம் எல்லாரும் மன்னர்களை தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. மன்னர்கள் போலதான் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஜனநாயகத்திற்கு புறம்பான முறையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மன்னர்கள் போல ஒரு எதேச்சகரமாக சர்வதிகாரமாக பாசிச தன்மையோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்துத்தான் இன்றைக்கு இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்களும் பெரியவர்களும் இளைஞர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றையிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் ஆங்காங்கே போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கல்லூரிகளில், உயர்நிலைப் பள்ளிகளிலே வேலை நிறுத்தம் செய்து அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்க அண்ணாமலை பத்தி சொன்னாங்க. அவர் சொல்றாரு, இருமொழி கொள்கை என்பது காலாவதியாகிவிட்டது என்று அவர் சொல்லுகிறார். அவரை பத்தி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வீட்டு வாசல்ல நின்று சாட்டையால அவரே அவர் அடிச்சுக்கிட்டாரு. அவர் சாட்டையால் அடிச்சுக்கிட்ட பொழுது காலில் சலங்கையும் கட்டிக்கிட்டு ஒரு துண்டை விரிச்சிருந்தானே நல்ல நிதி வசூலாவது நடந்திருக்கும், பண வசூலாவது நடந்திருக்கும். அவர் சொல்றார், இருமொழி கொள்கை காலாவதி ஆகிவிட்டது. அண்ணாமலை அவர்களே, நீங்கள் காலாவதி ஆகிவிட்டீர்கள். அதான் உண்மை. தமிழ்நாட்டில் அண்ணாமலையை தவிர்த்து, பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து மற்ற அத்தனை அரசியல் கட்சிகளும், இங்க இருக்கிற கட்சிகள் மட்டுமல்ல மற்ற கட்சிகள் அத்தனை கட்சிகளும் இந்த இந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கை ஏற்க மாட்டோம் என்று எல்லோரும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள், கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு ஒன்றிய அமைச்சருடைய அடாவடித்தனமான பேச்சிற்கு தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற போராட்டம், ஆர்ப்பாட்டம் என்பது முதற்கட்ட ஆர்ப்பாட்டம் என்றுதான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே ஒன்றிய அமைச்சர் இப்படி சொல்லியதற்காக நாட்டு மக்களிடம், தமிழ்நாட்டு மக்களிடம் பகிரங்கமாக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரால் 3ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு, 5ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு, 8ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு, அப்புறம் 10ஆம் வகுப்புல ஒரு தேர்வு, அப்புறம் 12ஆம் வகுப்புல ஒரு தேர்வு, அப்புறம் 12ஆம் வகுப்புல பாஸ் பண்ணாலும் பிறகு ஒரு புது தேர்வு என்ற அந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாடு அரசாங்கம் நிராகரிக்கிறது.
அதை ஏற்க முடியாது. அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியை தொடரக்கூடாது என்பதுதான். இங்கே கல்வி அமைச்சர் இருக்கிறார். 8ஆம் வகுப்பு வரை தேர்வு உண்டு, ஆனால் பாஸ் ஃபெயில் என்பது கிடையாது. தமிழ்நாட்டில் 8ஆம் வகுப்பு வரை தேர்வு உண்டு, காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, முழு ஆண்டு தேர்வு உண்டு, ஆனால் பாஸ் ஃபெயில் என்பது கிடையாது. எதற்காக அந்த முறையை நாம் இங்கே பின்பற்றுகிறோம் என்று சொன்னால், இளம் வயசிலேயே பச்சிளம் குழந்தைகளை ஃபெயிலா போயிட்டோம் என்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை வந்துவிடக் கூடாது என்கிற நோக்கத்தோடு இதை நாம் இங்கே அமல்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனா மோடி சர்க்கார் சொல்லுகிற அந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், குழந்தைய 3 வயசுல பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும். 3வது வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு நடத்துவாங்களாம், அதுல பாஸ் பண்ணாதான் 4வதுக்கு போகலாம். அப்புறம் 5வதுல ஒரு பொதுத் தேர்வு, அதுல பாஸ் பண்ணாதான் 6வதுக்கு போகலாம். அப்புறம் 8ஆம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு, அதுல பாஸ் பண்ணாதான் 9வதுக்கு போகலாம். அப்புறம் 10ஆம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு, அதுல பாஸ் பண்ணாதான் 11வதுக்கு போகலாம், 11 12க்கு போகலாம். 12ஆம் வகுப்பில் தேர்வானால் கல்லூரி செல்ல வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு பொதுத் தேர்வு. அப்படின்னா நோக்கம் என்ன? நம்மை போன்ற குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் படிக்கக்கூடாது, தொடரக்கூடாது, கல்வியை தொடரக்கூடாது, பாதியிலேயே விட்டு விட்டு செல்ல வேண்டும் என்கிற நயவஞ்சகமான கொள்கை இந்த கொள்கை. ஆகவே தான் இந்த கொள்கையை நாம் நிராகரிக்கிறோம். அந்த கொள்கைகளை எதிர்த்து இன்றைக்கு முதற்கட்டமான இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு ஒன்றிய அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். நீங்கள் தொடரவில்லையானால் நாங்களும் தொடருவோம். நன்றி, வணக்கம்.